இந்த இடம் உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க.
தசாவதாரங்களில் விஷ்ணு பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்த ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போறோம். அது மட்டும் இல்லாமல் இரண்யகசிபின் வயிற்றை கிழித்து நரசிம்மர் வதம் செய்த இடத்தையும் பார்க்க போறோம். ஆனா அவ்வளவு எளிமையா இந்த இடத்துக்கு போயிட முடியாதுங்க.
இங்கேருந்து பாருங்கள் வழி எப்படி இருக்கு பாருங்க. மலைகள் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே தண்ணி கொஞ்சம் ஆழமாக இருக்குது. மழை டைமில் வந்தோன்னா தண்ணி வந்து நிறைய வருங்க. எப்படி இருக்குது பாருங்கள் வழி. நடந்து போகிறவங்களே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவர் தூக்கிட்டு போயிட்டு இருக்கிற ஒரே ஆளாக. இந்த லொக்கேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மரத்தாலே பாலம் அமைச்சிருக்காங்க. ராமானுஜர் வந்து இந்த குகையில தங்கி தவம் புரிஞ்சதா அந்த ஸ்தல புராணம் சொல்லுதுங்க. வரும்போது விழுந்துட்டாராம். இறங்குறதும் கஷ்டம் தான், ஏறதும் கஷ்டம் தான். இந்த மலையில நம்ம பயணிக்கக்கூடிய நிறைய இடத்துல இந்த மாதிரி பிரிட்ஜு இருக்குது. டோலியில் போகிறாங்க பாருங்கள். நம்ம நடந்து போகவே ரொம்ப சிரமப்படுறாங்க. இங்கேருந்து நமக்கு வந்து ஒரு ஐரன் பிரிட்ஜு ஒன்று போயிட்டு இருக்குது. பிரிட்ஜு பாருங்கள், காற்று வெள்ளம் வரும் போல் இருக்குது. வரும்போது இந்த மாதிரி மரங்கள் எல்லாம் அடிச்சுட்டு வந்து போட்டு இருக்கு. இதுதான் இருக்கிறதுல அகோபிலத்தில் ரொம்ப கடினமான ஒரு மலையேற்றம். ரொம்ப சிரமப்பட்டு ஏறணும். அட்வென்ச்சராக இருக்கும் இந்த வழி. டோலியிலே இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் தூக்கிட்டு போவாங்க. இது ஒரு விதமான டோலி. ரொம்ப சிரமப்படுறாங்க பாருங்க.
இந்த இடத்தை பற்றியும் இந்த இடத்திற்கு போகக்கூடிய பாதையை பற்றியும் முழுமையாக இந்த காணொலியில் நாம பதிவு பண்ணியிருக்கோம். காணொலியை முழுசாக பாருங்க, கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். Welcome to my channel Indian traveller. நான் சி ஜே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆந்திர பிரதேசத்தில் கர்னூல் டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கோங்க. கர்னூல் டிஸ்ட்ரிக்டில் அஹோபிலம் எனக்கூடிய ஒரு இடத்த தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து மொத்தம் இரண்டு அஹோபிலம் இருக்குங்க. திகவ அஹோபிலம் சொல்லுவாங்க, எகோ அஹோபிலம் சொல்லுவாங்க. மொத்தமாக சேர்த்து இங்கே ஒன்பது நவட்சத்திரங்கள் இருக்குது, ஒன்பது கோவில்கள் இருக்குது. இது வந்து நரசிம்மசாமி வந்து அவதாரம் எடுத்த ஒரு ஸ்தலம் தான் அஹோபிலம். ஆனால் இன்றைக்கி நம்ம போக போகிறது எகோ அகோபிலத்தில் மொத்தம் நான்கு கோவில்கள் இருக்குது. அந்த நான்கு கோவிலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியாதுங்க. டீப்பான ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகணும். நிறைய ட்ரெக்கிங் அட்வென்ச்சர் எல்லாம் இருக்கும். நம்ம இப்படியே போனோம்னா எகோ அஹோபிலம் போகலாம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். சரி வாங்க, மற்றதெல்லாம் போகும்போது டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இந்த அஹோபிலம் அட்வென்ச்சர் பயணத்துக்கு இன்றைக்கி நம்ம கூட யார் வந்திருக்காங்கன்னா திலீப் பாபு. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோவில் நம்ம கூட வந்திருப்பாரு. இவர் தான் நம்ம கூட இன்றைக்கி அட்வென்ச்சர் பண்ண போகிறாரு. இப்போது நம்ம என்ட்ரன்ஸில் வர்றீங்கன்னா ஒரு பார்க்கிங் இருக்குங்க. அங்கே வந்து காரஞ்ச நரசிம்மசாமி கோயில்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. அங்கேயே வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. நம்ம வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து அங்கே தான் பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் மேலே நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து ஃப்ரீ பஸ்ஸும் இருக்குது. அந்த ஸ்டாப்பிங்லேருந்து எகோ அஹோபிலம் இருக்கக்கூடிய அந்த கோவில் வரைக்குமே ஒரு ஃப்ரீ பஸ்ஸும் இருக்குது. நாம் வந்து அப்படியே நடந்து போகலாம்னு சொல்லி போயிட்டு இருக்கோம். இதுதான் எகோ அஹோபிலம். வந்துட்டோம் நாம. இங்கேயும் பார்க்கிங் இருக்குது. ஒரு சில வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் உள்ளே விடுறாங்க. இது எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலைகளுங்க. மலைகள் நிறைந்த ஒரு பகுதி இந்த அஹோபிலம். எகோ அகோபிலத்தை நம்ம பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒரு மண்டபம் இருக்கும் பாருங்கள். இந்த மண்டபத்துக்கு போகிறதுக்கு வழியே இல்லை. மழை டைமில் வந்தோன்னா தண்ணி வந்து நிறைய வருங்க. இப்போ கம்மியாக தான் வந்துட்டு இருக்குது. இந்த பாறை பாருங்கள், எவ்வளோ தண்ணி வந்திருந்தால் இந்த பாறை வந்து இந்த அளவுக்கு அரைச்சிருக்கும் பாருங்கள் மேலே. இங்கேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க மேலே அஹோபிலம். இங்கேயே நம்ம பார்க்கலாம், இரண்டு சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா. இங்கேயே ரூம்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே அவ்வளோ ஈஸியாக ரூம்ஸ் வந்து கிடைக்காதான். இங்கேருந்து நம்ம இப்படியே போகணுங்க. கோயிலுக்கு வந்து இப்படி உள்ளே போகணும். முன்னாடியே நமக்கு வந்து இங்கே ஒரு குளம் இருக்குது. தண்ணி வந்துட்டு இருக்குது அந்த இடத்துல. இங்கே வந்து ஃபுல்லாக டோலி இருக்குது.
மலைக்கு மேலே நடந்து போக முடியாதவங்களுக்கு வந்து டோலி சேவை இருக்குங்க. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து அகோபிலத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கோவில் தான் இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். அகோபில நரசிம்மசாமி கோவில்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து நமக்கு டீப்பாக ஃபாரஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க. மலைகள் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இதுதான் அஹோபிலம் நல்ல மலை ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மடங்கள் வந்து நிறைய இருக்குங்க இங்கே. ஆனால் டைரெக்டாக ரூம்ஸ் எதுவும் புக் பண்ண முடியாதுங்களாம். அதே போல் இந்த மடங்களில் வந்து அன்னதானம் வந்து எப்பவுமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம விருப்பப்பட்டால் பணம் கொடுக்கலாம். அந்த இடத்துல அங்கே தெரியுங்களா, முன்னாடி போய் காட்டுறேன். தண்ணி வந்து கொட்டிகிட்டு இருக்கு மேலே இருந்து. அங்கே அந்த இடத்துல தெரியுங்களா, தண்ணி வந்து ஃபுல்லாக கொட்டிகிட்டு இருக்கு மேலே. அந்த தண்ணி தான் கீழே வர மாதிரி இருக்குது. இங்கே வந்து போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே அகோபிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நவசேத்திரங்கள் வந்து இங்கே காட்டியிருக்காங்க. நம்ம முதல்ல போக போகிறது அந்த கோயில் தான் போக போகிறோம். மக்கள் வந்து ஃபுல்லாக வந்திருக்காங்க. இதுதான் எகோ அஹோபிலம். கடைகள் எல்லாம் நிறைய இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால கொஞ்சம் விசேஷம், நிறைய பேர் வந்திருப்பாங்க. இதுதான் நமக்கு வந்து அகோபிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோவில். நம்ம இந்த பக்கம் போகணும். டோலி இருக்குது பாருங்கள். கோவிலுக்கு போகிறதா இருந்தால் நம்ம இந்த பக்கம் தான் போகணும். இங்கே பாருங்கள், ஒரு பிரிட்ஜு அமைச்சிருக்காங்க. கீழே ஃபுல்லாக வந்து தண்ணி போகுது. மேலே காட்டினா இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து இங்கே போயிட்டு இருக்குது. நம்ம போகக்கூடிய இந்த வழியில் அங்கங்கே இந்த மாதிரி இரும்பு பாலங்கள் வந்து இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் தண்ணி வந்து அங்கங்கே போயிட்டே இருக்கும். அவங்க இந்த பக்கம் இருக்கு பாருங்கள், அகோபிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நரசிம்மசாமியோடைய கோவில். வெளியில் போகிறாங்க பாருங்கள். ஒரு ஆளுக்கு வந்து நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்களாம், நான் கேட்டிருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. இங்கேயே மக்கள் வந்து குளிச்சுட்டு அப்படியே தரிசனத்துக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகிற வழி வந்து இந்த வழி இப்படி உள்ளே போகணும். இதாங்க இங்கே இருக்கக்கூடிய மெயின் கோவில். உள்ள தரிசனத்துக்கு போகிற வழி. உள்ளே வந்து கேமரா அலோடு கிடையாது. இங்கே நாம் தரிசனம் பார்த்துட்டு அப்படியே போகலாம். இங்கே வந்து உள்ள கேமரா எதுவுமே அலோடு கிடையாது. எங்கேயுமே கேமராவில் நம்ம எதுவும் காட்ட முடியாது.
இரண்யகசிபனை வதம் செஞ்ச பிறகு இந்த இடத்துல ஒரு குகைக்குள்ள நரசிம்மர் சுயம்பு வடிவில் உக்ர நரசிம்மராக காட்சியளிக்கிறாரு. நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள தொண்ணூத்தி ஏழாவது திவ்ய தேசமா இந்த ஸ்தலம் விளங்குது. குரு பகவானின் அம்சமா இந்த கோவில் பார்க்கப்படுதுங்க. அகோபிலத்துல மொத்தம் ஒன்பது நவசத்திரங்கள் இருக்குங்க. அதுல முதன்மையான கோவில் இந்த அஹோபிலம் நரசிம்மர் கோவில் தான். யகோ அகோபிலத்துல மொத்தம் நான்கு கோவில்கள் இருக்கு. முதல் கோவிலை பார்த்தாச்சு. மற்ற மூன்று கோவில்களை பார்க்க அடர்ந்த காட்டுக்குள்ள நம்ம பயணிக்கணும்.
தண்ணி பாருங்கள், அப்படியே பாறையிலேருந்து அப்படியே வருது. மேலே வந்து ஒரு பிரிட்ஜு, ரொம்ப அழகாக இருக்க இடம். இதுதான் அந்த அகோபிலத்தில் ரொம்ப அழகான ஒரு இடம். தண்ணி உள்ளேருந்து காட்டுக்குள்ளேருந்து வந்துட்டு இருக்குது, வந்து அப்படியே போயிட்டு இருக்குது. இந்த அகோபிலத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது நவட்சத்திரங்களில் இதுதான் முதன்மையான கோவில். இது வந்து ஒரு குகை கோவிலுங்க. அதனால தான் அகோபிலம்ன்றாங்க. அகோன்னா பிரம்மாண்டம், பிலம் என்றால் குகைன்னு பொருள். அதனால தான் இந்த குகைக்குள்ளேருந்து சுயம்பு வடிவில் நரசிம்மர் காட்சி கொடுத்துருக்காரு. எங்கே பார்த்தாலும் தண்ணி போயிட்டு இருக்குது. இங்கே முன்னாடி பார்க்கலாம், இங்கேயும் ஒரு அயன் பிரிட்ஜ் இருக்குது.
இங்கேயும் ஏதோ பழமையான ஒரு மண்டபம் இருக்குது. இது வந்து ரெஸ்டிங் ஹால் மாதிரி காலாபிஷேக மண்டபம் சொல்லி குறிப்பிட்டு இருக்காங்க. அதாவது வழிபோக்கர்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கிற இடம். இந்த மண்டபம் பார்க்கலாம், ரொம்ப பெருசாக இருக்குங்க மண்டபம், ரொம்ப லென்த்தாக இருக்குது. அதாவது வரக்கூடிய பக்தர்கள் வந்து இந்த நடைபாதையில் தங்குற மாதிரி இங்கே அமைச்சிருக்காங்க. இந்த லொக்கேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஆலமரம், இங்கேயும் ஒரு பாலம். ஏன்னா நம்ம இந்த மலையில் பயணிக்கக்கூடிய இடத்துல எல்லாம் தண்ணி வந்துட்டு இருக்கும். அதனால் நிறைய பாலங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. பாருங்க, வந்து மரத்தாலே பாலம் அமைச்சிருக்காங்க. மழைக்காலத்தில் வர்றதுனால இந்த இடம் வந்து ரொம்ப க்ரீனிஷாக நல்லா அழகாக இருக்குது. வெயில் காலம் வந்தோன்னா அதிக அளவில் இங்கே தண்ணி பார்க்க முடியாது. வழி தான் ரொம்ப அழகாக இருக்குங்க பயணிக்கக்கூடிய அந்த பாதைகள் எல்லாமே. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன ஒரு வாட்டர் ஃபால்ஸு. நிறைய இடத்துல மக்கள் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது லொக்கேஷன். நவசேத்திரங்களில் இந்த கோயிலும் ஒரு கோவில். ராமானுஜர் வந்து இந்த பகுதிக்கு வந்தப்போ அவர் தங்கியிருந்த ஒரு குகை இருக்கிறதா சொல்கிறாங்க. பார்க்கலாம் வாங்க. அவருடைய உருவ சிலையும் உள்ளே வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்தப்போ ராமானுஜர் வந்து இந்த குகையில் தங்கி தவம் புரிஞ்சதா அந்த ஸ்தல புராணம் சொல்லுதுங்க. நமக்கு பின்னாடி இருக்குங்களா இந்த கோவில் வந்து குரோத நரசிம்மர் ஆலயம் சொல்லப்படுது. இது வந்து வராக ரூபம் எடுத்த அந்த கோவிலும் இந்த கோவில் தான். அதாவது பூமியை காக்க விஷ்ணு வந்து எடுத்த ஒரு அவதாரம் வந்து வராக அவதாரம் வந்து இந்த கோவில். இங்கே வந்தப்போ தான் அவர் வந்து ராமானுஜர் வந்து இந்த குகையில் வந்து தங்கியிருந்தது அந்த ஸ்தல புராணம் சொல்லுது. அதே போல் நம்ம இங்கிருந்து இப்படி ஒரு வழி இருக்குங்களா, இந்த வழியில் போனோம்னா பக்த பிரகலாதன் இரண்யகசிபனுடைய மகன் அவர் வந்து இங்கே தான் படிச்சதாக சொல்லப்படுது. அதாவது அவரை சிறை வச்சிருப்பார். அந்த கதை வந்து அந்த இடத்துக்கு போகிறப்ப சொல்கிறேன். அந்த பள்ளிக்கு போகக்கூடிய வழி வந்து இந்த வழி. லொக்கேஷன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றி தண்ணி போயிட்டு இருக்குது. பெரிய ஒரு காட்டு பகுதி. நம்ம ஆள் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காரு. வேண்டுதல் கற்கள் அடிக்கிட்டு இருக்காரு. நம்ம பெரிய பெரிய கற்களை அடக்க வேண்டியது நம்ம உருவத்துக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சின்ன கற்கள் அடிக்கிட்டு இருக்கேன். இதுதான் அந்த கோவிலுங்க. கோவில் வந்து நடை சாத்தி இருக்குது. இந்த பிரிட்ஜு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பிரிட்ஜு மேலே போகிறது ரொம்ப நல்லா இருக்குது. இங்கேயும் ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்குது. இந்த மலையில நம்ம பயணிக்கக்கூடிய நிறைய இடத்துல இந்த மாதிரி பிரிட்ஜு இருக்குது. நல்லா இருக்குது இந்த இடத்துல பயணிக்கும் போது. அடுத்து நம்ம போக போகிற இடம் வந்து ஸ்ரீ ஜோல நரசிம்ம சுவாமி கோவிலுங்க.
இந்த குரோத நரசிம்மர் ஆலயம் வரைக்கும் அனைவரும் எளிமையாக வந்துடலாம். ஆனால் ஜோலா நரசிம்மர் ஆலயத்திற்கு அவ்வளோ எளிமையாக போக முடியாதுங்க. கரடு முரடான பாதையில் நம்ம பயணிக்கணும். பல நீர்நிலைகளை கடந்து போகணும். செங்குத்தான படிகளை நம்ம ஏறி போகணும்.
தண்ணியை வந்து தாண்டி போகணும். நிறைய பேர் இந்த இடத்துல கொஞ்சம் சிரமப்பட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ. நமக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குச்சிகளும் கொடுக்குறாங்க. நமக்கு வெள்ளியங்கிரியில் கொடுக்குற மாதிரி பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா குச்சி கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டும் நீங்கள் பயணிக்கலாம். ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக தண்ணி போயிட்டே இருக்குது. தண்ணி வந்து கிராஸ் பண்ண நிறைய பேர் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அகோபிலத்தில் இந்த ஒரு மூன்று கோயில்கள் மட்டும் நம்ம நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஒரு மூணு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இங்கே ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்குது. இங்கேயும்
அவ்வளவுதான்.
ஃபுல்லாக ரொம்ப தூரத்துக்கு இந்த மாதிரி தான் இருக்குது வழி நமக்கு.
மெதுவா மெதுவா சுபா.
மலைக்கு மேலேருந்து ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு இருக்குங்க. மக்கள் எல்லாம் இந்த இடத்துல தான் ஃபுல்லாக ஸ்டெக் ஆகிறாங்க. எது வரைக்கும் ஜனம் இருக்காங்க பாருங்க, ஃபுல்லாக வந்து இங்கே தான் ஸ்டெக் ஆகுறாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த இடம். இந்த அகோபிலத்தில் யாரும் எளிமையாக போய் தரிசிக்க முடியாது ஒரு சில கோயில்களை. இந்த முக்கியமாக இந்த ஜோலா நரசிம்மசாமி கோயிலுக்கு போனோம்னா ரொம்ப தூரம் நம்ம ட்ரக் பண்ணி தான் போகணும். வயசானவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் போகிறாங்க. கண்டிப்பாக ஷூஸு செருப்பு எல்லாம் போட்டு தான் போகிறாங்க. ஆனால் கற்கள் அந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கு. ஷார்ப்பான கல் இது. நல்லமலை ஃபாரஸ்ட்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் கற்கள். கற்கள் வந்து இந்த மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் கீழெல்லாம். இங்கேருந்து நமக்கு வந்து ஒரு ஐரன் பிரிட்ஜு ஒன்று போயிட்டு இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டு பாதைகளெல்லாம் நல்லா அமைச்சு வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கீழே தண்ணி போயிட்டு இருக்குது. ஒரே ஒரு பிரிட்ஜு. நான் டெல்லி பாப்புலோ கொம்பு எங்கே கிடச்சிது? கொம்பு வாங்கவே இல்லை நீ. பிரிட்ஜு பாருங்கள், குவாலிட்டியாக போட்டுருக்காங்க. நான் டெல்லி பாபு எப்படி இருக்கு? வேர்க்குது. எல்லாமே அட்வென்ச்சர் தான் இந்த வழி எல்லாமே. இப்படி இறங்குது பாருங்கள். பார்த்தேன் பயிர் ஒரு ஒருத்தர் இருக்கார் கூட. வயசானவங்களாம் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ரொம்ப பள்ளத்தாக்காக இருக்குது. பாதைகளெல்லாம் வழியெல்லாம் இப்படி தாங்க இருக்குது. தண்ணி போகக்கூடிய வழி பாருங்கள், இப்படியே போயிட்டு இருக்குது. இந்த தண்ணி வர வழியில் தான் ரொம்ப வழி கஷ்டமாக இருக்குது. காட்டு வெள்ளம் வரும் போல் இருக்குது. வரும்போது இந்த மாதிரி மரங்களெல்லாம் அடிச்சுட்டு வந்து போட்டுருக்கு. இங்கே டோலியில் போகிறாங்க பாருங்கள். நம்ம நடந்து போகவே ரொம்ப சிரமப்படுறாங்க. தூக்கிட்டு போகிறாங்க ரொம்ப சிரமப்பட்டு. தண்ணி வந்து சில்லுன்னு இருக்குது. டோலியில் கொண்டு போகிறது தான் ரொம்ப கஷ்டம். கொடுக்கலாம் அந்த அளவுக்கு காசு அவங்களுக்கு. ஆனால் ரொம்ப சிரமமான வழி இது. இந்த பையன் வரவே மாட்டேன்றான் கூட. வழி வந்து டஃப்பாக தான் இருக்கும். மழை காலத்தில் வரீங்கன்னா இந்த தண்ணி போகிறதுனால ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பசங்க வந்துடலாம், வயசானவங்க பார்த்துருப்பீங்க வீடியோவில், ரொம்ப சிரமப்பட்டு தான் ஒவ்வொரு அடியுமே எடுத்து வைக்கிறாங்க. திரும்ப இங்கே ஒரு ரிவர் கிராசிங்கு. போகிற வழி ஃபுல்லாக இந்த தண்ணி தான் போயிட்டு இருக்குது. நாம் வந்து சனிக்கிழமை வந்திருக்கோம். ஏன்னா சனிக்கிழமை கொஞ்சம் விசேஷமான நாள் நரசிம்மர் கோயிலில். அதனால் நிறைய அளவில் மக்கள் வந்திருக்காங்க. இங்கேயும் ஒரு ரிவர் கிராசிங். மேலே போ, இப்படி போ, பார்த்து. அடுத்து நம்ம போக போகிற இடத்துல தான் இரணியகசிவனை வந்து நரசிம்மர் வந்து வதம் செஞ்சதாக சொல்கிறாங்க. இரணியகசிவனை நரசிம்மர் வதம் பண்ணிட்டு அவருடைய ரத்த கைகளை வந்து கழுவி இருக்கார் ஒரு இடத்துல. அது வந்து ரத்த குண்டம்னு சொல்லப்படுது. இன்றைக்கும் அந்த தண்ணி வந்து சிகப்பாருன்னு சொல்கிறாங்க. அதுதான் பார்க்கணும். இங்கேருந்து பாருங்கள் வழி எப்படி இருக்கு பாருங்கள். மலைகள் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஃபுல்லாக கற்கள் தாங்க அப்படியே கொட்டி கிடக்கு. நடந்து போகிற நாம் போயிடலாம். நான் முன்னாடியே டோலி ஒன்று போயிட்டே இருக்குது. அவங்க ரொம்ப சிரமப்பட்டு இந்த கற்களில் ஏதாச்சும் ஸ்லிப் ஆச்சுன்னு வச்சுங்களேன், டோலியில் இருக்கணும் கீழே வந்தாங்கன்னா அவங்க ஏற்கனவே வயசானவங்களை தான் கொண்டு போவாங்க. ரொம்ப பிரச்சனை ஆகிடும். அப்போ எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து இந்த வேலை வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. வழி பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த வழி உண்மையிலே நான் தண்ணி போகிறனால கற்கள் வந்து வழுக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. அதுதான் ப்ராப்ளம். எலிபாபு எப்படி இருக்கு இடம்? சூப்பராக இருக்கா? டீப் ஃபாரஸ்ட்டுங்க இது. எப்படி இருக்கு பாருங்க இடம்.
இங்கே தண்ணி கொஞ்சம் ஆழமாக இருக்குது. இங்கெல்லாம் கொஞ்சம் ஆழமாக இருக்குது. இந்த பக்கம் போயிடலாம். இவ்வளோ நேரம் வந்த இடத்த விட இந்த லொக்கேஷன் நல்லாயிருக்கு. சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்ப மழை டைமில் வந்தால் போக முடியாது போல இருக்குது. உள்ள அலோவ் பண்ணாங்களே இல்லைன்னு தெரியல. இப்போ தாங்க சூரியன் வராரு. டைம் ஒன்பது ஆகுது கிட்டத்தட்ட. இங்கே திரும்ப ஒரு ரிவர் கிராசிங். இடம் பயங்கரமாக இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க இடம். அகோபிலத்தில் இந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோலா நரசிம்மசாமி கோயிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அட்வென்ச்சர் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க, பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க மட்டும் வாங்க. ரொம்ப வயசானவங்களும் வந்து போயிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப டைம் எடுத்து போகிறது நல்லது. ஒரு டில்லி பாபு குச்சியை ஊனி போயிட்டே இருக்காரு. இது மேலே தண்ணி வருமா எப்படின்னு தெரில. இந்த ஓடைகளை பார்த்துக்கிட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டு பொறுமையாக ஏறலாம், நல்லாயிருக்கும். ஆந்திராவிலே இந்த நல்லமலை ஃபாரஸ்ட் தான் ரொம்ப டீப்பான ஃபாரஸ்ட்டு, ரொம்ப பெரிய ஒரு ஃபாரஸ்ட்டுங்க. கிழக்கு தொடர்ச்சி மலைகளை சேர்ந்தது இந்த நல்லமலை ஃபாரஸ்ட்டு. நிறைய சிறுத்தை புலிகள், புலிகள் வாழக்கூடிய ஒரு காடு. டீப்பான ஒரு ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அகோபிலம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே அட்வென்ச்சர் தாங்க. கற்கள் அப்படியே கத்தி மாதிரி ஷார்ப்பாக இருக்குது. ரொம்ப சிரமப்படுறாங்க ஏறத்துக்கு. ஏறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. வயசானவங்க வராங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் ஏறது. நம்ம இப்படி போயிடலாம். பார்த்து பார்த்து பார்த்துண்ணா. கைப்பிடி டில்லி, கைப்பிடி. எவ்வளோ தூரம் போகிறோமோ எல்லா இடமும் இதே மாதிரி தான் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி இருக்கிறதுனால தண்ணியில் காலை வச்சு திரும்ப பாறையில் கால் வைக்கிறாங்களா, செருப்பு போட்டுகிட்டு இருக்காங்க. செருப்பு போடாமல் பயணிக்க முடியாது. அதனால் வழுக்கி விடுது, வழுக்கும் தன்மை அதிகமாக இருக்குது. அதனால தான் சிரமப்படுறாங்க. அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உக்ரஸ்தம்பம். அந்த இடத்துல தான் இரண்யகசிபு வதம் செய்கிறதுக்காக நரசிம்மர் வந்து அவதாரம் எடுத்து அந்த பாறையை பிளந்து வந்த இடம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு போகும்போது நான் சொல்கிறேன் அதை பற்றி. இதுதான் இருக்கிறதுல அகோபிலத்தில் ரொம்ப கடினமான ஒரு மலையேற்றம். இந்த அகோபிலத்துக்கு பயணிக்கக்கூடிய மக்கள் அந்த உக்ர ஸ்தம்பத்துக்கு வந்து நூற்றில் பத்து பேர் மட்டும் தான் போவாங்களாம். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம ஏறி ஒரு கை பார்த்துடணும். திலி பாபு ஏறி எவ்வளோ ஹைட்டு? இவனை கூட்டிகிட்டு தான் ஏற முடியுமான்னு டவுட்டாக இருக்குது. குரங்குகள் நிறையா இருக்குங்க. ஆனால் இது வரைக்கும் நம்மக்கிட்ட எதுவும் பண்ணலை. முகம் பாருங்கள் எவ்வளோ சிகப்பாக இருக்குது. இப்போ டீப்பாக காட்டுக்குள்ளே வந்துட்டோம் நம்ம. இருந்தாலும் அந்த ஓடை வந்து போயிட்டே தான் இருக்குது. இந்த நதியோட பேர் வந்து பாபநாசன நதின்னு சொல்கிறாங்க. எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. இங்கே ஒரு இரும்பு பாலம் தெரியுதுங்களா? ஜோலா நரசிம்மர் கோயிலுக்கு இப்படி போயிட்டு வரும்போது இந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம். தண்ணி போயிட்டு இருக்கு இங்கேயும். லொக்கேஷன் மட்டும் அருமையாக இருக்குங்க. வழி பாருங்கள். இப்படியே நம்ம போனோன்னா மேலே வந்து ஜோலா நரசிம்மசாமி கோயில் போகலாம். வரும்போது இந்த பிரிட்ஜு மேலே அப்படியே போகணும். இதோட லொக்கேஷன் சூப்பராக இருக்கும், நான் காட்டுறேன். డోలీకి ఎంత నా ఛార్జ్ చేస్తారా?
నాలుగు
నాలుగు వేల. ఆడి జోలా నరసింహస్వామి గుడి దాకా మాలోల వరాగా నాలుగు టెంపుల్.
మాలోల వరాహ కింద టెంపుల్ నాలుగు టెంపుల్ సార్.
నాలుగు గంటల సేపు పట్టినా?
మాకు మూడు గంటలు పడుతుంది.
మూడు గంటలు పడుతుంది.
అప్పుడు ఆరు గంటలు సార్.
கேட்டிருந்தேன், நாலாயிரரூபா வாங்குறாங்களாம் ஒரு ஆளுக்கு. ஆறு மணி நேரம் ஆகுங்களாம் மேலே போயிட்டு ஜோலா நரசிம்மசாமி, மாலோல நரசிம்மசாமி, வராக நரசிம்மசாமி கீழே இருக்குல்ல அகோபில சேத்திரம், அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மொத்தம் நான்கு கோயில் இதில் கவர் ஆகும். இங்கே நம்ம பார்க்கலாம் ஸ்ரீ மாலோல நரசிம்மசாமி கோயிலுக்கு போகிற வழி இந்த வழி தான் அது.
போனோன்னா அந்த கோவில் பார்த்துட்டு அந்த கோவிலுக்கு பின்னாடியே பக்த பிரகலாதன் பள்ளி இருக்குது. அதுதான் நம்ம அடுத்து போக போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இந்த பிரிட்ஜு மேலே போகணும். எப்படி இருக்குது பாருங்கள் வழி, சூப்பராக இருக்கும் இந்த வழி. இந்த வழியில் தான் நம்ம இப்படி போகணும். நெக்ஸ்ட்டு இங்கேருந்து நமக்கு ஃபுல்லாக படிகள்ங்க, படிகள் ஏறி போகிற மாதிரி இருக்கும் வழி. மேலேருந்து தண்ணி கொட்டிகிட்டு இருக்குது. அதான் ஜோலா நரசிம்மசாமி கோயிலுக்கு போகிற இடம். அங்கேருந்து தண்ணி கொட்டும். படிகள் செங்குத்தாக இருக்குது இந்த இடத்துல. இவ்வளோ தூரம் வந்த வழியை விட இந்த படிகள் ஏறி போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இங்கேருந்து படிகள் பாதை ரொம்ப தூரத்துக்கு போயிட்டே இருக்குங்க. நானூறு படிகளுக்கு மேலே இருக்காங்க. இன்னும் நடந்து போகிறவங்களால முடியல. டோலி எடுத்துக்கிட்டு எப்படி போகிறாங்கன்னு தெரியல. வழி பாருங்கள், இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு போயிட்டே இருக்குது. அவ்வளோ தூரம் வந்திருக்கோம் பாருங்க. படிகள் ரொம்ப செங்குத்தாக இருக்குது. இன்னும் அப்படியே ஏறி போகணும். டோலி வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. மேலேருந்து யாராச்சும் இறங்கி வர முடியலன்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்து இந்த மாதிரி டோலி எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க போலன்னு நினைக்கிறேன். நடந்து போகிறவங்களே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவர் இதை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிற ஒரே ஆளாக அவ்வளோ டவுனில் இருந்து வந்திருக்கோம் பாருங்க. இன்னும் போயிட்டு இருக்கு. இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க ஒரு ஆளை.
இல்லை, இங்கே கீழே இருந்து வந்தாங்க.
கீழேருந்து வந்தாங்க, இங்கேருந்து கூட்டிட்டு போகிறாங்களா?
கீழே இருந்து வந்தாங்க, போனால் ரெஸ்டாரண்ட்.
இவர் வரும்போது விழுந்துட்டாராம், அதனால் டோலி இறக்கியிருக்காங்க. பாவம், டோலி எடுக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து விழுந்துட்டாராம் கீழே. ரொம்ப சிரமப்படுதாங்க அவங்க டோலி எடுக்கக்கூடிய இந்த வேலை செய்கிறாங்க. இங்கேருந்து லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குது அந்த மலைகள். ஃபுல்லாக மலைகள் தான். கீழே போகிறவங்க போயிட்டு இருக்காங்க டோலியில். இறங்குறதும் கஷ்டம்தான், ஏறதும் கஷ்டம்தான். இங்கே தெரியுதுங்களா ஒரு வாட்டர் ஃபால்ஸ். இதுக்கு இடையில நம்ம நுழைஞ்சி பயணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த அகோபிலத்திலே ஹைலைட்டான வழி அந்த வழி தான். ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். காட்டுறேன் வாங்க. அவ்வளோதான் வந்துட்டாங்க, நம்ம மேலே வந்துட்டோம். தெரியுதுங்களா? இதுதான் வாட்டர் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸுக்கு இடையில நம்ம நுழைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஜோலா நரசிம்ம சுவாமி கோவில். இங்கேருந்து தான் நம்ம உக்கர ஸ்தம்பத்துக்கு போகிற வழி வந்து பிரியும். இப்படி போனோன்னா ஜோலா நரசிம்ம சுவாமி கோவிலுக்கு போகிறாங்களா, இந்த வழியில் ஏறி போகணும். போயிட்டு இருக்காங்க பாருங்கள். ரொம்ப தூரம், ரொம்ப சிரமப்பட்டு ஏறணும். அட்வென்ச்சராக இருக்கும் இந்த வழி. அகோபிலத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து நூற்றில் பத்து பேர் மட்டும்தான் இந்த மேலே வந்து அந்த உச்சியை வந்து அடைய முடியும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டஃப்பாக இருக்கும். அதை தான் நம்ம ஏற போகிறோம். முதல்ல அந்த கோயிலுக்கு போயிட்டு ஜோலா நரசிம்ம சாமியை பார்த்துட்டு அப்புறம் போகலாம். இங்கே மேலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து அங்கே போயிட்டு இருக்கு பாருங்கள். இந்த தண்ணிக்கு இடையில நம்ம பயணிக்கிற மாதிரி இருக்கும்.
மக்கள் இந்த அளவுக்கு சிரமப்பட்டு இந்த ஜோலா நரசிம்மர் ஆலயத்திற்கு வர காரணம் விஷ்ணு பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்த ஸ்தலம் இந்த இடம் தான் சொல்லி நம்பப்படுது. இந்த மலை முழுவதுமே ஒரு காலத்துல இரண்யகசிபனின் கோட்டையாக இருந்ததாக சொல்லப்படுதுங்க. கோவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியில தான் இரண்யகசிபனை தன்னுடைய வீட்டு வாசல்ல வச்சு நரசிம்மர் வயிற்று கிழித்து குடலை மாலையாக அணிந்த ஒரு இடம் தான் இந்த ஜோலா நரசிம்மர் கோவில் என்று சொல்லப்படுது. அதனால தான் அகோபிலத்தில் மிகவும் கடினமான மலையேற்றமாகிய இந்த ஒரு ஜோலா நரசிம்மர் ஆலயத்துக்கு மக்கள் இந்த அளவுக்கு வராங்க. விஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்ததற்கான காரணம் இரண்யகசிபை எதற்காக வதம் செய்தார்? பக்த பிரகலாதன் பாடசாலைக்கு நம்ம போகும்போது தெளிவாக பார்ப்போம்.
ஜெய நரசிம்மா.
இது வந்து ஹிரண்யகசிபு சம்மாரம் பண்ண இடம். இங்கே தான் பெருமாளோட இரண்யகசிபு வாசுப்படி. இங்கே தான் பெருமாள் வந்து எட்டு கதையால் வதம் பண்ணிருக்கார். ரெண்டு கை தலைக்கால பிடிச்சிருந்தார், ரெண்டு கை வதம், ரெண்டு கை சங்கு சக்கரம், ரெண்டு கை குடல் மாலை போ மாலை போட்டிருந்தார். இதா பேர் వచ్చేసి భవనాశిని తీర్థం అని పేరు. ఇది వచ్చేసి பெருமாள் சாந்த பண்றதுக்கு அவதாரம் பண்ண தீர்த்தம். இதுக்கு முன்னாடி வந்து ரத்தகுண்டம், பெருமாள் சம்பாரத்தை வந்து கை கழுவிட்ட இடம். அதான் விசேஷம். விஸ்வத்தில் பெரிய பெருமாள் ஜுவாலா நரசிம்ம பெருமாள். வெறும் பார்த்தா யாருக்கு எந்த கிரகத்திலும் என்ன விசேஷம் பிரச்சனைனா எல்லாம் நிவர்த்தி ஆகும். இங்கே வந்து பெருமாளை வந்து ஜென்ம நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பெருமாளுக்கு நல்லா பூஜை நல்லா அபிஷேகம் பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கும் பல பிரச்சனை சொல்லுவாங்க. ஜெய் நரசிம்மர், ஜுவாலா நரசிம்ம சுவாமிக்கு ஜெய். அஞ்சு ஏபி டூரிசம் கைடு அகோபிலத்தில் இருக்குது. ஏபியில் எங்கே போனாலும் ரூமு ஃபுட்டு கைடு எது வேணாலும் நான் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. என்னோட நம்பர் వచ్చేసి nine one double seven nine seven six seven six eight. Jai Narasimha, Jwala Narasimha சுவாமிக்கு.
போர்டு இருக்கு பாருங்க, ஜோலா நரசிம்மசாமி கோயிலுக்கு போகக்கூடிய வழி. இந்த அகோபிலத்திலே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து விழக்கூடிய இடையில நுழைஞ்சு போகக்கூடிய இந்த வழி தான் ரொம்ப அழகாக இருக்கும். போகலாம் வாங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, மேலேருந்து வருது. பவனாசினி தீர்த்தம் சொல்லி அழைக்கப்படுது. தண்ணி விழுந்து அப்படியே கீழே போயிட்டே இருக்கு. உள்ளே போகலாம். தண்ணி நிறைய வரும்போது பக்கத்தில் இந்த சைன் பிடிச்சிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். டெல்லி பாபு எப்படி இருக்கு பாருங்க இந்த வழி, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து இந்த மலைகள் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
అది ఫుల్ కాదు, ఇక్కడ అక్కడ వెళ్ళండి.
இந்த இடத்துல உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சில்லுன்னு இருக்க இடம், சாரல் அழகாடிக்குது. இங்கே தான் வந்து நமக்கு ரத்த குண்டம் இருக்குங்க. இரண்யகசிபன் வந்து நரசிம்மர் வந்து வதம் செய்த பிறகு அவரோட கைகள் முழுவதும் ரத்தமானதுனால அந்த ரத்தத்தை கழுவிய ஒரு இடம் சொல்லப்படுது. இன்றைக்கும் அந்த தண்ணி வந்து சிகப்பு கலரில் இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். இதுதான் வந்து ரத்த குண்டங்க. இரண்யகசிபனை வதம் செஞ்ச பிறகு பெருமாள் வந்து அவருடைய ரத்த கழிகளை வந்து இங்கே தான் கழுவியதாக சொல்லப்படுது. அதனால ரத்த குண்டம் சொல்லி அழைக்கப்படுது. பாறை தான் சிவப்பாக இருக்குது, தண்ணி தெளிவாக தான் இருக்குது. இங்கே தண்ணி பாருங்கள், நிறைய பேர் குடிச்சு குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த தண்ணியை தான் குடிக்கிறாங்க. கோவில்கிட்ட வந்துட்டோம். கூட்டம் ஃபுல்லாக இருக்கான் போல இருக்குது. இதுதான் இரண்யகசிபனுடைய வாசல். அவன் வீட்டுக்குள்ளேயும் சாவு வரக்கூடாது, வெளியிலையும் சாவு வரக்கூடாதுன்னு சொல்லி வரம் வாங்கியிருப்பான். அதனால் வாசலை வச்சு அவனை வந்து வதம் செஞ்சிருப்பார் நரசிம்மர். இந்த பகுதி அவர் வதம் செஞ்ச அந்த இடம் வந்து இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இடம் சொல்கிறாங்க. அதே போல் அவர் வதம் பண்ணிட்டு அவருடைய கைகளை கழுவிய இடம் வந்து இந்த இடம். இதுதான் ரத்த குண்டம். உள்ளே வந்து வீடியோ எடுக்க எதுவும் அலோடு கிடையாது. பெரிய ஒரு பாறை இருக்கும். இந்த பாறைக்கு கீழே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கோவில் பாருங்க, பெரிய ஒரு பாறைங்க. மலை இடுக்கில் அப்படியே அந்த கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போதைக்கு தரிசனம் இல்லை, கோயிலுக்குள்ள எதுவும் தெரியல.
இந்த தண்ணிக்கு இடையில போகக்கூடிய இந்த வழி வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. மெயினாக இந்த இடம் தான் நிறைய பேர் வந்து விருப்பப்பட்டு நின்று பார்ப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம இங்கேருந்து உக்ர ஸ்தம்பம் எனக்கூடிய ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இங்கேருந்து தான் நரசிம்மர் வந்து அவதாரம் எடுத்த ஒரு இடங்க. அதுதான் இந்த மலையோட உச்சின்னு சொல்கிறாங்க. மூணாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலே இருக்குது. அங்கே தான் நம்ம போக போகிறோம். டோலியிலே இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பேர் தூக்கிட்டு போவாங்க. இது ஒரு விதமான டோலி. ரொம்ப சிரமப்படுறாங்க பாருங்கள். ஆனால் நாலு பேர் மாற்றி மாற்றி தூக்கிட்டு போகிறாங்க போல். நமக்கு சரியாக இந்த ஜோலா நரசிம்ம சாமி கோயிலுக்கு வர ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. இங்கேருந்து நாம் இந்த வழியில தான் உக்கர ஸ்தம்பம் எனக்கூடிய இந்த மேலே போக போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகுமா மேலே ஏறத்துக்கு மட்டும். கீழே இறங்க ஒரு மணி நேரம் ஆகுமா. இது ரொம்ப டஃப்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம தனியாக பதிவு பண்ணலாம், அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்த பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவோட மிஸ்டர் நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர்.